ஆ ஊ ஆ முறிஞ்சித்ரா. அப்பா இதைத்தான் சொல்ற மாதிரி தான் கம கம நல்ல நல்ல சுவாமன
இருக்கீங்க? நல்ல சுகம். உங்களை டிக்டாக்ல நாங்கள் ஃபேமஸ். ஓ, உங்களை பார்த்து வரோம்.
ஃபேமஸ் பாக்குற. அது சரி.
ஓ, இப்போ இது எந்த இடமா?
இது சின்னஊரணி சந்தியா.
இந்தியா. இந்த போனா
இங்கால போனா பெரிய ஊரணி சந்தியா, அங்கால பிள்ளையார் அடியா.
இப்ப இங்கே போனா
அடியா.
ஆ அந்த பக்கம் போனா
ஆ, புது ஆத்தங்கரில் புதூராம்.
ஆத்துங்கரையா?
புதூர் இல்லையா, யார் போட்டோம் விளம்பல நம்ம.
ஆ, நம்ம கிராமம்
அந்த பக்கம் போனா
அப்ப மச்சான்,
அது பெரிய ரோனியா.
இது நம்ம சொல்லுவோம் திராயமாடு கச்சேரியா.
அப்ப மச்சான், அப்ப மச்சான் என்ன வந்ததா?
அதால ஆ ஆ நாம் அந்த கம கம தெரியுமா?
கம கம.
கம கம.
ஆ ஆமா, சாப்பாடு கம கமன்னு தெரியுமே,
ஆ, சாப்பாடுங்க வந்து. ஓ, தெரியும்.
ஆ, பெஸ்டான
சாப்பிடுக்கல?
ஓ, அந்த அருகி.
சாப்பாடு.
ஆ அந்த சாப்பாடு கடை தெரியுமே.
ஓ, தெரியும்.
அதுக்கு தான் மச்சான் மந்திரிக்கம் போமோசனா விளம்பரமா தெரியுமே.
ஆ ஆ தெரியும்.
சவல் ரைஸா, ஆ சுலவு பிரியாணியா.
ஆ, சுறா பிரியாணி.
ஆ அதை அடிச்சு பார்த்துட்டு சொல்லட்டுமா மக்களுக்கு?
ஆ, சொல்லுங்க சொல்லுங்க.
எப்படி இருக்கிறீங்க முன்னாடி சாப்பிட்டு?
நல்ல நல்ல சாப்பாடு.
சாப்பாடு நல்லமே.
ஓ,
நம்ம இப்ப சாப்பிட போறோம்னா சாப்பிட்டு பார்த்து போட்டு தானே போடுவோம்.
ஓகே.
நான் வீடியோ டேஸ்டா இருந்தா பக்கா சொல்லுவேன், இல்ல
ஓ, சொல்லு. அது பக்கா சாப்பாடு. கம கம.
பக்கா சாப்பாடு கம கம.
ம், ஆமா.
சூப்பர் மச்சான்.
ஆ இது என்ன மச்சான் கம கமன்ற அர்த்தம் என்ன?
கமைக்கு வந்து சாப்பிட்டு பாருங்க. கம கமையா மணக்குமா
கம கம வாசம் மச்சான்.
ஆ கம கம மணக்குமா சிங்களத்துல கமண்ட் என்ன ஊரா.
மணக்குமா. ஊராம். ஆ, வாசனையா.
அப்ப இது சாப்பாடு வாசனையா? பார்த்தே மச்சான் கம கம. நம்ம சாப்பாடு ரெண்டு சாப்பாடு இருக்கு, சாப்பாடும் சுலகும்.
ம், சொல்லாது.
அதை சாப்பிட்டு பார்த்து போட்டு மக்களுக்கு ஆ நல்ல ஓன் அடிக்கலாம் பஸ்காரர். பிரச்சனை இல்லை மச்சான், வாழ்த்துக்கள். என்னம்மா சும்மா இருக்கீங்களா? ஆ நல்லதுமா. சரி வேற சரி மச்சான், நம்ம கம கம அதுல போய் பார்ப்போம் சாப்பாடு எப்படி இருக்காண்டு. சரியா? அது நீங்களும் சாப்பிட்றீங்கன்னா?
சரி மச்சான், சாப்பிடுறது வாங்க மச்சான். ஓ மச்சான்,
ஓ,
நீங்க எந்த ஊரு?
ஊரடி மச்சான்.
ஆ நீங்க எந்த ஊரு?
கிளப்பு தான்.
மட்டக்களப்பு. அப்ப பக்கத்துல என்ன?
ஓ, பக்கத்துல அங்கால சாப்பிட படுத்துவாங்க.
அப்ப நம்ம அங்கால. சரி, அப்ப சாப்பாடை பார்க்கணுமா? ஆ சரி மச்சான், ஓகே.
சரி மச்சான்.
ஆ வாரம் என்னன்னு சொன்னா மச்சான், இப்ப வந்து கம கம சாப்பாடு தான் சொல்றேன் மச்சான். சின்னஊரணி சந்தி அந்த பக்கம் தான் மச்சான் இருக்கு கம கம. அங்க இருக்கு மச்சான் இந்த சந்தில இருந்து அந்த மூளை. சரியா? வாசனை அடிக்குது மச்சான் கம கம. சபலோ சுலகோ சாப்பிட்டு பார்ப்போம், ஷேர் பண்ணுவோம், வாங்க போவோம். சவலும் சுலகும் தான் நம்ம எடுத்தா கொஞ்சம் ஒரு பிடி பிடிக்கலாம் நம்மட மக்களுக்கு, அதான் தேவை. வாங்க மச்சான் கம கம சாப்பாடு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஓகே, இடத்த பிளஸ் பாருங்க மச்சான், லொகேஷன் எப்படி வச்சிருக்கிறாங்கன்ட்டு. நல்ல கூடாரமா ஓலை பந்தல் கூடாரமா வச்சிருக்கிறாங்க. இஞ்சால பாரு, அதே மாதிரி அங்கால பாரு, நிறைய பந்தல்கள் இருக்கு மச்சான். நமக்கு விரும்பின பந்தல்ல போய் குந்த வேண்டியதானா. சரியா மச்சான்? முன்னாடி சாப்பாடை பார்ப்போம், சவல் ரைஸ் எப்படி இருக்குன்னு சுலவு ரைஸ் எப்படி இருக்குன்னு பார்ப்போம் மச்சான். டேஸ்ட் எப்படி பார்த்து போட்டு கம கம ஷேர் பண்றேன். ஓகே, ஆ ஆ பார்த்து மச்சான் பார்த்து. இங்க இருந்து இங்க இருந்து தொடக்கணும் தான் மச்சான், ரிவேஸில் போகலாம். அண்ணா தக்காளி உருண்டு போகுதுறாப்பா. ம் கம கம இதைத்தானே சொல்றேன் மச்சான், கம கம. இந்த மச்சான் சவல் மீனை முழுசா போட்டுக்காங்களாமே. ஆ ஊ ஆ முறிஞ்சிட்றா, மரம் முறிகிறாப்புல முறியுது மச்சான். நமக்கு மொக்கு கட்டாம பண்றீங்க, மரம் வேற அவனுக்கு போல. பாருங்க மச்சான், கம கம சவல் ஐட்டம் எப்படி இருக்கு. மேலால நண்டு அஞ்சு நண்டு ஓரணமாக செட் பண்ணிக்காங்களாம். ஏன்னா ஓடு மேலால வச்சுக்காங்க மச்சான். ஒரு ஒரு ஆகல்ற சாப்பாடு கடையும் விதவிதமாக தான் செய்வாங்க. அதே மாதிரி கம கமையிலையும் ஓட்டை வச்சு போட்டு வேலையை பார்க்குறாங்க மச்சான். ஓடுற மாதிரி இருக்கு சாப்பாடுக்கு மேல. நம்ம இதை எடுத்து அப்படியே கடிப்போமே. ம் மச்சான், இது என்ன விக்கெட் போடலாமே? இது என்ன? ஆமா விக்கெட்டை மச்சான் இது. நல்லா காம காம சூப்பரா வேலை இது மச்சான். சோத்துலையும் கொஞ்சம் அடிச்சு பாப்போமே. கம கம சோறு எப்படி கண்டு சின்ன ரைஸ் அரிசி பார்த்தீங்களா? பால் கம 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 கமன்றாலே வாசனை மச்சான். வாசனையே தாங்க இல்லை. அப்படி சட்டப்படி ஆச்சுக்காங்க. சவல் கம கமையா செட் பண்ணியாச்சு சட்டப்படி. இப்ப என்ன சொன்னா மச்சான், சுலகு சுலகு ஆஹ் கொண்டு வா மச்சான் அந்த சுலகு. ம் பாரு மச்சான், இந்த வெப்ப முதல்ல சுலக ஐட்டத்தையும் பார்ப்போம். பாருங்க மச்சான், அந்த சுலக சுலகுல இருந்து இது வித்தியாசமான ஐட்டம் எல்லாம் போட்டுக்காங்க. ரெண்டு காலம் கோழியில ரெண்டு கால் தெரியும் தானே? ம் அதில் உடம்பு இல்லையா, அதோட ரெண்டு முட்டையா. ம் பாருங்க மச்சான், இது என்ன? ஆமா அது இது ஒரு இறைச்சி குழம்பாம்னா நல்லா தான் வச்சிருக்காங்க. பரவாயில்ல மச்சான். சுலகு இழைச்ச பாருங்க, தயிரோட வெங்காயமா புரட்டி அடிக்கலாம் போல. ம் அதோட அகப்பையும் வச்சிருக்காங்க மச்சான். இது என்ன அகப்பையாலையா? அப்புறம் அகப்பையை கொண்டு இஞ்சாலவை பாருங்க மச்சான், நம்ம சாப்பிட வேண்டியது இது வந்து சுலகு பிரியாணி மச்சான், சுலகு ரைஸ். அப்பா இதைத்தான் சொல்ற மாதிரி தான் கம கம இஞ்சால சவல் இஞ்சால சுலகு. வா நல்லா மூக்கு வாடை அடிக்குது மச்சான். அந்த வாடை வாசனை என்றதுதான் மச்சான் கம கம. உங்களுக்கு அகப்பையால் அடிக்கல மச்சான். பாருங்க எப்படி சவல் இஞ்சால சுலகு முன்னுக்கு அன்னாசி அங்கால சோவரியா ஜூஸா எல்லா சகல ஜூஸ் ஐட்டம் கொடுப்பாங்க மச்சான். சாப்பாடு இன்னும் விதவிதமான சாப்பாடுகள் இருக்கு. சவல் ரைஸ் இருக்கு மச்சான். மற்ற என்னன்னு சொன்னா சுலகு பிரியாணி, மூங்கில் பிரியாணி, மொங்கோலியான் ரைஸ் எல்லாம் இருக்கா மச்சான். என்னன்னு தெரியும் அந்த மொங்கோலியான் நிறைய பேர் விரும்புறாங்களாம். நம்மட சகோதர உறவுகளுக்கு தான் இந்த சபல் பிரியாணி சுலகு பிரியாணியை காட்டுறோம் மச்சான். இது வந்து சின்ன ஊரணி சந்திக்கு பக்கத்துல இருக்கு சரியா மச்சான். சட்டப்படியா இருக்கு சாப்பாடு. சா சோம ஹாம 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 அப்படி மச்சான் நீங்க வந்து வெயிட் பண்ண தேவையில்ல. இவங்கட நம்பரை மச்சான் போடுவோம். நீங்க எந்த எவ்வளவு தூரம் வந்தாலும் பிரச்சனை இல்லை, தொடர்பு கொள்ளுங்க. சாப்பாடு ரெடி பண்ணி வைப்பாங்க. நீங்க வாரதுக்கும் கை கழுவுறதுக்கும் இருக்கக்குள்ளே உங்களுக்கு சாப்பாடு கிடைக்கும் மச்சான். எனக்கு அப்படித்தான் கிடைச்சது மச்சான். நானும் கோல் பண்ணி தான் வந்தேன். கையழுவ முதல் சாப்பாடு ரெண்டும் ரெடி ஆயிடுது மச்சான். அப்படி செய்யறாங்க மச்சான். கம கம. ஓகே, ஷேர் பண்ணணும் மச்சான். சாப்பிட்டபடியா இருக்கு சாப்பாடு. கொஞ்சம் பாரு, கொஞ்சம் குடிச்சு போட்டு வார மச்சான். நல்ல ஊழ், நல்ல இனிப்புன்னு தான். ஓகே மச்சான், நல்லா இருக்கு. வாங்க ஷேர் பண்ணுங்க. கம கம சின்ன ஊரணியா, மட்டக்களப்பு மாவட்டமா. வரட்டுமா?